அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம கடக லக்னத்துல பிறந்தவங்களை பத்தி தான் பேச போறோம். இது கடக லக்னக்காரங்களுக்கும் பொருந்தும், கடக ராசிக்காரங்களுக்கும் பொருந்தும். கடக லக்னம் அப்படின்னாலே அன்பு, பாசம், கருணை இதுதாங்க. நல்லா அன்பு காட்டக்கூடியவங்க, அடுத்தவங்க கிட்ட அன்பை எதிர்பார்க்கக்கூடியவங்க. அன்பு தான் இவங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமே. ஏன்னா சந்திரனுடைய வீடு. அப்போ உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே அடுத்தவங்களிடத்துல இருந்து ஒரு அன்பத்தை எதிர்பார்ப்பாங்க. இவங்க மேல அன்பு ஆராய்ச்சி காட்டினாங்கன்னா அதை டபுள் மடங்கு அந்த கடக லக்னக்காரங்க காட்டுவாங்க. கடக லக்னக்காரங்க ரொம்ப கருணை உள்ளவங்க, நல்ல மனிதாபிமானம் உள்ளவங்க கடக லக்னக்காரங்க. அதே மாதிரி ரெண்டாம் அதிபதி சூரியனாக இருக்கிறதுனால கண்டிப்பா இவங்களுக்கு அரசியல் சம்பந்தமான பேச்சு கண்டிப்பாக நல்ல விதமாகவே வரும். அரசியல் மேடையில ஏறி பேசணும் அப்படின்னம்னா இவங்களுடைய பேச்சு, அரசியல் சம்பந்தமான பேச்சு அத்தனை பேர்த்தையும் ஈர்க்கக்கூடிய விதத்துல இருக்கும். ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் இந்த கடக லக்னக்காரங்களுக்கு. கடக லக்னம் மிகச்சிறந்த ஒரு நல்ல லக்னம். 12 லக்னங்கள்லேயே சர லக்னமாக வரக்கூடிய இந்த கடக லக்னம் எல்லா லக்னத்தை விடவும் கொஞ்சம் உயர்வான லக்னம் தான். ஓகேவா? அதே மாதிரி மூணாம் அதிபதி புதன். இங்க இவங்க டக்குன்னு யார் மேலையும் கோவப்பட்டு வாடா ஒத்தைக்கு ஒத்த சண்டை அப்படின்னு எல்லாம் சண்டை போடவே மாட்டாங்க. பொறுமையா இருந்து நேரங்காலம் பார்த்து அவனை எங்க அடிச்சா வலிக்குமோ அப்படி அடிக்கக்கூடிய ஆட்கள். எதிரிகளை பழி வாங்கக்கூடிய விதமே ரொம்ப பொறுமை நிதானமாகத்தான் செயல்படுவாங்க. அந்த மாதிரியான ஆட்கள் கல்வியில ரொம்பவுமே சிறந்து விளங்குவாங்க. கல்வியில எல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா நாலாம் அதிபதி சுக்கிரனாக இருக்கிறங்காட்டி ரொம்ப படிப்புல கொஞ்சம் ஆர்வமாகத்தான் இருப்பாங்க. அதே மாதிரி இவங்க வச்சுக்கிற வீடும் சரி, வண்டி வாகனங்களும் சரி, ரொம்ப லக்ஸரியா, ஆடம்பரமா, வித்தியாசமா மற்றவங்களை ஈர்க்கக்கூடிய விதத்துலதான் கண்டிப்பாக இருக்கும். இவங்களுடைய பார்வை, இவங்களுடைய தோற்றமே மற்றவங்களை ஈர்க்கக்கூடிய விதத்துலதான் இருக்கும். சந்திரன் எப்படி தினமும் வளர்ந்து தேய்பிரையாகுதோ அந்த மாதிரிதான் இவங்களுடைய சில மனநிலைகளும் இருக்கு. ஒரு நாள் பார்த்தா நல்ல பீக்ல ஹை ஒரு எனர்ஜியோட இருப்பாங்க. திடீர்னு ஒரு வாரம் கழிச்சு பார்த்தோம்னா ரொம்ப எனர்ஜி ஸ்லோவாயிரு. அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இவங்க வாழ்க்கையில நடந்துகிட்டே தான் இருக்கும். எப்பவுமே அந்த ஒரே மாதிரியான ஒரு மனநிலையோட இருக்கவே மாட்டாங்க. கொஞ்சம் மனநிலைகள் கொஞ்சம் மாறு. இன்னைக்கு ஒரு தாட்டு, நாளைக்கு ஒரு தாட்டுங்கிற மாதிரி கொஞ்சம் போகத்தான் செய்யும். இந்த லக்னத்துல ஏதாச்சும் பாவர்கள் இருக்கும் போது இந்த கடக லக்னக்காரங்களுக்கு ஆகாத கிரகம் சனிதான். சனியுடைய திசை இந்த கடக லக்னத்துக்கு வந்துருச்சுன்னா ரொம்ப படுத்து எடுத்துரும். ஒரு சிலருக்கு இந்த நாலாம் வீட்டுல உச்சமாகும் போது நல்ல பலன்களை செய்யும். அதே மாதிரி 12ல மறையும் போது நல்ல பலன்களை செய்யும். மற்றபடி 7ல கடக லக்னத்துக்கு 7ல சனி நின்று தசை நடந்துச்சுன்னா சொல்லவே வேண்டியதில்லை. துணை இடத்துல பிரச்சனை, சண்டை சச்சரவு, இப்படித்தான் வாழ்க்கை ஓடும். துணை அமைப்புகள்ல இந்த கடக லக்னக்காரங்களுக்கு இந்த சுக்கிரன் திசையும் வரக்கூடாது, சனி திசையும் வரக்கூடாது. இந்த ரெண்டுமே திருமணத்துக்கு அப்ப வந்ததுன்னா சிக்கல்களை கொடுக்கவே தான் செய்யும். ஏன்னா கடக லக்னத்துக்கு 11ஆம் அதிபதி சுக்கிரன், அது திருமணத்துக்கு அப்புறம் வலுத்து நின்று நடந்தது அப்படின்னா கண்டிப்பா இருதார அமைப்புகளை கொடுக்க அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. 11ல சுக்கிரன் ஆட்சியா இருந்ததுன்னா கண்டிப்பா சுக்கிரனோட திசையில உங்களுக்கு 2 தாரம் அமைஞ்சே தீரும். இல்லைன்னா முதல் தாரம் டைவர்ஸ் வாங்கிட்டு போயிடும். அந்த மாதிரியான சூழல்கள் எல்லாம் இந்த கடக லக்னக்காரங்க பார்க்க வேண்டியது இருக்குது. அதே மாதிரி பார்த்தோம்னா உங்களுக்கு தொழிலில் பார்த்தோம்னா மேக்சிமம் பேருக்கு மோட்டார் சம்பந்தமான தொழில்கள் அமையும். ஏன்னா 10ஆம் அதிபதி செவ்வாயாக இருக்கிறதுனால மோட்டாரு, சிவில் கன்ஸ்ட்ரக்ஷனு, சமையல் சம்பந்தமானது, மெடிக்கல் ரொம்ப ரொம்ப அவங்களுக்கு நல்லா இருக்கு. மெடிக்கல் சம்பந்தமானது ரொம்பவே நல்லா இருக்கு. மெக்கானிக்கல் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். நெருப்பு சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே நல்லா இருக்கும். இந்த கடக லக்கணக்காரங்க ரொம்ப கருணை உள்ளவங்க. அதே மாதிரி ஒர்க்லையும் வேலையில ரொம்ப கெட்டிக்காரங்க. வேலையை வந்து ரொம்ப சிறப்பாகத்தான் பார்ப்பாங்க. இறங்கி ஃபீல்டில் இறங்கி வேலை பார்க்கக்கூடிய ஆட்கள் இந்த கடக லக்னக்காரங்க. இந்த மாதிரி வந்து நிறைய சிறப்புகள் மிக்க ஒரு லக்னமாகத்தான் இந்த கடக லக்னம் இருக்குது. இதுல வந்து ஒரு மைனஸே இந்த கல்யாண வாழ்க்கை மட்டும்தான் மைனஸாக இருக்குது. மற்றபடி தொழில் ஆகட்டு, பொருளாதாரம் ஆகட்டு, இதுகளெல்லாம் எந்த பிரச்சனைகளுமே இருக்காது. பேச்சுக்கள்ல வந்து நல்ல ஒரு கம்பீரம் இருக்கும், நல்ல உறுதியா பேசுவாங்க. கடக லக்னக்காரங்க பேசினாலே நம்மளுக்கு ஒரு தன்னம்பிக்கை வரும். அந்த மாதிரி வந்து பேசுவாங்க. அவ்வளவு பேச்சுக்கள்ல ஒரு தெளிவும் ஒரு உறுதியும் நல்ல விதமாகவே இருக்கும். இவங்களுக்கு வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து அந்த பூர்வீகங்கிறது ஒத்து வரவே வராது. பிறந்த இடத்துலயே இருந்து பிறந்த இடத்துலயே வாழ்றது இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. கொஞ்சம் உள்ளூர் விட்டு வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு இப்படி எல்லாம் போகக்கூடிய ஆட்களாகத்தான் இந்த கடக லக்னக்காரங்க இருப்பாங்க. இன்னொன்று, இவங்களுக்கு டிராவலிங் பண்றது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஒருவேளை இந்த சொந்த ஊர்லயே சிலர் இருந்தாலும் கூட டிராவலிங் பண்றதுல ரொம்ப ஆர்வங்கள் இருக்கும். வெளியூர், வெளி மாநிலம் எல்லாம் அடிக்கடி போய்கிட்டே இருப்பாங்க. அதுல வந்து அவங்களுக்கு அவ்வளோ ஒரு ஆர்வங்கள் இருக்கு. ஊர் உலகமெல்லாம் சுத்தி பார்க்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த கடக லக்னக்காரங்க. ஆக 12 லக்னங்கள்லையுமே எல்லா விதத்திலையுமே சிறப்பான அமைப்புகளை தரக்கூடிய இந்த கடக லக்னம் கல்யாண வாழ்க்கையில மேக்சிமம் பேருக்கு கொஞ்சம் சிக்கல்களை பண்ணும். ஒரு சிலருக்கு ரொம்ப நல்ல கல்யாண வாழ்க்கையும் அமையும். 7ஆம் வீட்டுல ஒரு சுபர்கள் நிற்கும் போது கடக லக்னக்காரங்களுக்கு திருமண வாழ்க்கை ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். ஆனா கொஞ்சம் தவறி சுக்கிரன் திசையும் சனி திசையும் வந்தால் கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கவே தான் செய்யும். அது அவங்களுடைய பிறந்த ராசி நட்சத்திரத்தை வச்சுதான் திசா புக்திங்கிறது. ஆக வந்து கடக லக்னம் எல்லா லக்னத்திலையும் சிறப்பான லக்னம். அறிவு சார்ந்து, கல்வி சார்ந்து, குணம் சார்ந்து, தொழில் சார்ந்த அனைத்து விஷயங்கள்லையுமே நன்மைகளை அதிகமாக அடையக்கூடிய ஒரு லக்கணம் இந்த கடக லக்கணம். வெளியூர் பிரியர்கள், வெளிநாடு போறதுல ரொம்ப ஆர்வம் உள்ளவர்கள். சரி, இந்த கடக லக்கணத்தை பத்தி நான் ரொம்ப ஷார்ட்டா சிம்பிளா உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அடுத்த வீடியோல நம்ம சிம்ம லக்னத்தை பத்தி பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா பிளானட் டாக்கீஸை ஃபாலோ பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.